யாருக்கு ஞாபகம் இருக்கா? என்ன? ஹவா ஹவா எப்படி பாடுவாரு? எந்திரிச்சுங்க, எந்திரிச்சுங்க. அண்ணே எந்திரிண்ணே, அண்ணே எந்திரிண்ணே. இப்படி என்ன? இப்படி ஹவா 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 அப்படி செய்வார். அதை தான் நாம இப்போ பண்ண போறோம் எல்லாரும். எழுந்திருங்கள். இதெல்லாம் வீட்டில் போய் பண்ண முடியுமா? இதெல்லாம் ஓகே ஓகே. சரி, என்னைய நீங்க மாடல் பண்ணுங்க, என்னைய மாதிரியே பண்ணுங்க. ஓகே, யாரு பண்ணல இல்லை பார்க்கணும்ல தாத்தா, அதனால தாத்தா நீங்க நீங்க ஓகே, என்னைய வாட்ச் பண்ணுங்க.
நாங்கள் யார்? சவுண்டை குறைச்சிங்க.
ஓகே ஓகே. இப்ப செந்தில் என்ன செய்வாரு? தாத்தா என்ன செய்யறாரோ அதே விஷயத்த பண்ணணும். தாத்தா திடீர்னு இப்படி இப்படி பண்ணுவாரு, திடீர்னு இப்படி இப்படி போயிடுவாரு, திடீர்னு இப்படி இப்படி பண்ணிக்கிட்டே இருப்பார், திடீர்னு இப்படி இப்படி பண்ணுவார். தாத்தா திடீர்னு டான்ஸ் ஆடாரு, காலம் தூக்க மாட்டார், கால் கையெல்லாம் தூக்க மாட்டார் தாத்தா. ஓகே, ஆரம்பிக்கலாமா? அவா அவா நீங்களும் சொல்லணும். அதுக்கு அவா அவா அப்படின்னு சொல்றாரு. செந்தில் சார் எப்படி சொல்லுவாரோ, செந்தில் அண்ணாச்சி எப்படி சொல்லுவாரோ அதுதான் செய்யணும். ஓகே, ஆரம்பிக்கலாமா? ஓகே. இங்க ஒரு அண்ணனால இடுப்புல வளைய முடியல, இப்படி செய்யற பார்ப்போம். ஃபிளெக்சிபிலிட்டின்னு ஒரு விஷயம் இருக்குங்க. மனித உறவுகளுக்குள்ள ஃபிளெக்சிபிலிட்டின்னு ஒன்று இருக்கு. நம்ம ரிஜிட்டா நான் அப்படிதான் அப்படின்னு இருந்தோம்னா வாழ்க்கை அழகா இருக்கு. கொஞ்சம் ஃபிளெக்சிபிளா உடம்பையும் சரி, நீங்க ஃபிளெக்சிபிளா மாற மாற மனசும் ஃபிளெக்சிபிளா இருக்கும். ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம்.
ஓகே, அகைன். See, என்னை பாருங்க. ஹவா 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 ஹே ஹவா ஹே ஹவா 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 ஹவா. Sit down, please. சரியா? அங்க பொட்டானிக்கல் கார்டன் இருக்கு, அங்க ஒரு அழகிய தோட்டம், அங்க மலர்கள் இருக்கு. அந்த மலரை பார்த்து சின்னராஜா தாத்தா அப்படின்னு இருக்காரு.
என் பையன் ஃபோட்டோ எடுத்தான். ஃபோட்டோ எடுத்து ஃபேஸ்புக்கில் போட்டான். சம்மந்தப்படாதவங்களாம் பார்ப்பாங்க. அதை பார்த்தோன்னே என்ன நினைப்பாங்க? இந்த ஃபோட்டோவை பார்த்தோன்னே என்ன நினைப்பாங்க? ஃபேஸ்புக்கில் என்ன நினைப்பாங்க? செய்தி கடத்தப்படுதா இல்லையா? யாரோ ஒரு தாத்தா ஏதோ ஒரு மலை பிரதேசத்தில் போயிட்டு உற்சாகமாக அப்படி ரசிக்கிறாரப்பா, செய்தி இருக்கா இல்லையா? அந்த ஓகே. இப்போ நான் வந்து இங்கே இயற்கை அழகை பார்த்து வா அப்படின்னு நிற்கிறேன். என் மனைவி அவளை நான் ஷாப்பிங் கூட்டு போல, எங்க கூட்டு போல? ஷாப்பிங் கூட்டு போல. அவ வந்து இங்க நின்று நிற்கிறா, போஸ்ட் கொடுக்குறதுக்கு. அவ எப்படிப்பா அதை போட்டோ எடுத்தான், போட்டு ஃபேஸ்புக்கில் போட்டாங்க. என்ன கடத்தப்படும் செய்தி சொல்லுங்க. நீங்க எவ்வளவு சொன்னாதான் எனக்கு உற்சாகம் இருக்கும். என்ன கடத்தப்படுது செய்தி?
கோவமா இருக்காங்க.
கோபமா இருக்காங்க. ஒரு ஃபேமிலி, தாத்தாவும் பாட்டியும் போயிருக்காங்க. இந்த பாட்டி என்னடா எப்படி இருக்குது? உணர்வுகள் கடத்தப்படுதா இல்லையா?
தாத்தா ரொம்ப குஷியா இருக்காரு.
ஓகே. இங்க என்னம்மா என்னாச்சு?
தாத்தா ரொம்ப குஷியா இருக்காரு. பாட்டி கோவமா இருக்கு.
ஆமா, அந்த மாதிரி, அந்த மாதிரி. இங்க நான் இப்படி இருக்கேன், என் மனைவி இப்படி இருக்கா, என்னுடைய மருமக வந்திருக்கா. சரியா? என் மருமக வந்து பக்கத்துல வந்துட்டு அப்படின்னு இருக்கா, அவளும் ரசிக்கிறா. இந்த போட்டோ கடத்தப்படுதா இல்லையா? கடத்தப்படுது. இன்னும் இவங்க ரெண்டு பேரும் புன் சிரிப்போட இருக்காங்க, புன்னகையோட இருக்காங்க. ஏன் இந்த அம்மா மட்டும்? எந்த செய்தி முதல்ல கடத்தப்படுது? கோபமா இருக்கிற செய்தி கடத்தப்படுது இல்லையா? நமக்கு ஒவ்வாத செய்தி. இப்ப குட்டி பாப்பா வந்திருக்கா, என் பேத்தியா. அவ வந்து என்னைய பிடிச்சி இழுக்கிற மாதிரி, இப்படி பிடிச்சி இழுக்கிற மாதிரி நாங்க இப்படி பாக்குற மாதிரி இருக்கு. அங்க என்ன செய்தி கடத்தப்படுது? பாப்பா பிள்ளை எதுவும் இழுக்குது, இது ஒரு வேடிக்கை. இதுதாங்க செய்ய போறீங்க. டீமுக்கு கரெக்டா 3 நிமிஷம் டைம். ஒரு ஒரு டீமும் சிந்திக்கணும், யோசிக்கணும். முதல் ஒருத்தர் வருவார், ஒரு ஒரு டீமுக்குள்ள இருந்து ஒரு ஒருத்தர் வருவாங்க, வந்து ஏதோ ஒரு போஸ்ட் வைப்பாங்க. அதை தொடர்பு படுத்தி வந்து ரெண்டாவது ஒருத்தர் வைக்கணும். டிஸ்கஷனுக்கு அப்புறம் இப்போ நம்ம எதுவுமே டிஸ்கஸ் பண்ணோமா? பண்ணலை. டிஸ்கஸ் பண்ண சமயம் இருக்குமா? விளையாட்டு இருக்கக்கூடாது, தோட்டம் இருக்கக்கூடாது, சரியா? விளையாட்டு எந்த விளையாட்டும் இருக்கக்கூடாது, தோட்டம் இருக்கக்கூடாது, சினிமா இருக்கக்கூடாது. சிந்தியுங்கள். 3 நிமிஷம் time. Time starts now. Start. Yes yes, சொல்லுங்க சொல்லுங்க. இல்லைங்களா? ஓகே, வந்துருச்சு, பேப்பர் வந்துருச்சு. யாரும் கேள்வி கேட்குற மாதிரி இல்லை. ஓகே, அது ஓகே.
சார்.
சார் உங்களுது அப்படியே காமிங்க. ஆ சார் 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 இங்கே இங்கே இங்கே. Okay, wow, nice.
Okay.
ஏங்க நீங்கள் வைக்கப்படுறீங்களா?
Good குட் சார். இப்போ இந்த இதை கொடுங்க.
ஓகே,
இவங்க சிவில் இன்ஜினியர் போல் இருக்குப்பா.
அதான் சொல்லிட்டேன் சார்.
டாப் ஆங்கிள் எடுத்திருக்காங்கப்பா படம்.
Top view.
Civil represent பண்ற வேலையை தான் நாம இங்க பாருங்க. உண்மையா இல்லையா? அப்பனா இந்த கம்பெனி சண்முக சுந்தரம் சாருடைய, கந்தசாமி சாருடைய கம்பெனியை நாம கையில அவங்க ஒப்படைச்சிருக்காங்க. நாம எப்படி எப்படி எல்லாம் அழகாக்கலாம் சார் ஒப்படைச்சிருக்காங்கல்ல. அப்படின்னா அந்த ஓனர்ஷிப், இது என்னுடைய நிறுவனம், இது அவங்க கம்பெனி, நாம அந்த வேலைக்கு போனோம் அப்படி வந்து ஒரு டைப் இல்லை. கந்தசாமி சார் சார்பாகவும் சண்முக சுந்தரம் சார் சார்பாகவும் நான் வந்து இந்த ஃபேக்டரியில் வேலை பார்த்துருக்கேன். அப்போனா இன்னும் நான் அழகா, இன்னும் அழகா, இன்னும் திறமையா, இன்னும் இது என்னோட கம்பெனிங்கிற ஒரு உணர்வோட, ஒற்றுமை உணர்வோட அந்த கலர்ல எல்லாம் அந்த வண்ணங்களை எல்லாம் சேர்த்தா நம்ம கம்பெனியும் சரி, நமக்குள்ள இருக்கக்கூடிய நண்பர்கள் சகோதர சகோதரிகளும் சரி அழகா இருக்கலாமா? அப்படின்னா இது எனது நிறுவனம், இது இது சொல்லாலா செயலாலா? சொல்லாலா செயலாலா? இப்ப எனக்கு ஒரு பையன் இருக்காங்க, 26 வயசு, அவன் பேர் வேந்தன். லவ் பண்றான்னு சொல்றேன், லவ் பண்ண மாட்டேன். சரியா? சரி, ஓகே. ஒரு வேளை லவ் பண்ண ஆரம்பிச்சான்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு பொண்ணு இருக்கு, அந்த பொண்ணை வந்து ப்ரப்போஸ் பண்ண போறேன். அப்ப என்னெல்லாம் சொல்லி ப்ரப்போஸ் பண்ண, செந்தேனே தமிழே அமுதே அப்படின்னு சொன்ன அந்த பர்சன் தான் பிறகு என்ன மாறுறாரு? வேற மாதிரி மாறுறாரு, பிஹேவியர் மாறுது, எல்லாமே மாறுது. இன்டர்வியூன்னு நடந்திருக்கும் நமக்கு. இன்டர்வியூ நடக்கும்போது நமக்கு ஒரு பிஹேவியர் இருக்கும் சார். அதுக்கப்புறம் ஒரு மாசம், அதுக்கப்புறம் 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 மேல எப்படி இங்க ப்ரொபோசல் நடக்குதோ, எங்க கமிட்மெண்ட்டை கொடுக்குறோமோ அங்க காப்பாற்றும். உண்மையா உங்களை நிறைய பேர் கமிட்மெண்ட்டை காப்பாத்துறீங்க, உண்மையாகவே உங்களுக்கு பாராட்டு. இன்னும் அதிகமா, இன்னும் அதிகமா, இன்னும் திறமையாக, இன்னும் இருக்கு, இன்னும் இருக்கு அப்படின்னு போடணுமா வேண்டாமா? இப்ப மனைவிக்கு வந்து வெறும் ஒரு பூ மட்டும் வாங்கி கொடுத்தா அவன் கணவனா, தினமும் வாங்கி கொடுத்தா கணவனா, அல்லது பிறந்த நாளுக்கு மட்டும் பூ வாங்கி கொடுத்தா கணவனா? எது?
உண்மைதானே? அன்பை காமிக்கும் வழி வார்த்தைகள் அல்ல, செயல்கள். நாம் கேட்பவர்களா, பார்ப்பவர்களா, செயலாக மாறுபவர்களா? வீட்டிலும் சரி, இங்கேயும் சரி. வீடு முக்கியம். வீட்லயும் அந்த கமிட்மெண்ட்டை காத்தோம், செயலாக இருக்கும். ஓகே, குட். அடுத்தது நாம ஒரு கேம் விளையாட போறோம்.